Hi viewers, welcome to Abish kitchen. இன்றைக்கி ஹெல்த் டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடிக்கடி காஃபி டீ குடிப்பவராக அவசியம் இதை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த காஃபி டீ அடிக்கடி அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது நம்ம ஹெல்த்துக்கு வந்து நல்லதா கெட்டதா அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லோருக்குமே அந்த ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது காஃபியோ டீயோ வந்து நிச்சயமாக கையில் இருக்கணும். அப்போ தான் அவர்களுக்கு அந்த ஒரு பொழுதே விடிந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு காஃபி அடிக்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எந்த அளவுக்கு காஃபியை வந்து நீங்கள் வந்து சேர்த்து கொள்ளலாம், எத்தனை முறை ஒரு நாளைக்கு குடிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததும் எல்லோருக்கும் ஒரு புத்துணர்வை தருவது அந்த காஃபி டீ குடிப்பது மட்டும்தான். எல்லோருமே அதை வந்து குடிக்கலைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தலைவலியாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, எப்படா காஃபி டீ வந்து குடிப்போம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. எடுத்த உடனே செய்கின்ற முதல் வேலை அந்த காஃபி டீ குடித்தா தான் அவங்க அடுத்த வேலையவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் காலை மாலை மட்டும் குடித்தால் பரவாயில்ல. ஆனால் காலையில் ஒரு தடவை குடிச்சிட்டு திருப்பி ஒரு மணி நேரம் கழித்து மறுபடி ஏதாவது டீ காஃபி, அப்புறமா ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து டீ காஃபி, இந்த மாதிரி நீங்கள் வந்து அடிக்கடி குடிப்பவராக இருந்தால் தயவு செய்து இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து பாருங்கள். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காஃபியை ஒரு முறை அல்லது இரண்டு முறை மட்டும்தான் நான் வந்து குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதற்கு மேலே அந்த மூன்று நான்கு ஐந்து அந்த மாதிரி குடிப்பவர்கள் தான் அதிகமான பேர். ஏன் வந்து அடிக்கடி வந்து காஃபி டீ குடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு விதமான சோர்வு ஏற்படும் பொழுது அல்லது ஏதாவது வேலையில் இருக்கும் பொழுது தூக்க கலக்கமாக வரும் பொழுது நிச்சயமாக நம்ம தேடி குடிக்கிற ஒரே பானம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காஃபி டீ தான். தண்ணீருக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் குடிக்கும் பானம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காஃபி அல்லது டீ. முதல்ல காஃபி குடிப்பதனால என்ன பிரச்சனை அப்படின்றத பார்க்கலாம். இந்த காஃபியில் பார்த்தீங்கன்னா காஃபின் அப்படின்ற வேதிப்பொருள் வந்து இருக்கின்றது. இந்த வேதிப்பொருள் வந்து நம்ம வந்து காஃபி குடித்தவொடனே ஒரு ஒரு விதமான ஒரு புத்துணர்ச்சியோ அல்லது ஒரு விதமான மயக்கத்தை ஏற்படுத்துவதால் தான் அடிக்கடி நம்ம காஃபி குடிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து நம்ம மனதிற்குள் அந்த தோன்றி விடுகின்றது. அதற்கு காரணம் அந்த காஃபின் அப்படின்ற வேதிப்பொருள் தான். ஒரு நாளைக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ தாராளமாக நீங்கள் வந்து காஃபி டீ குடிக்கலாம். அது வந்து உங்கள் உடல் நலத்திற்கு பெரிதாக கேடு விளைவிக்காது. அதனால் சில நன்மைகளும் ஏற்படும். இந்த காஃபி குடிப்பதால் அல்சைமர், பார்கின்சன்ஸ், அந்த இதய நோய், ஈரல் நோய், அந்த வாதம், நீரிழிவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து கட்டுக்குள் வைக்க முடியும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கின்றார்கள். அதனால் அளவோடு எதையுமே யூஸ் பண்ணும் பொழுது எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை.
அது மட்டுமல்லாமல் மூளை நரம்புகளின் ஆதிக்கத்தை அந்த காஃபின் குறைப்பதால் மன அழுத்தம் குறையும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சமாக குடிக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நன்மை வந்து இந்த காஃபி மூலம் கிடைக்கும். காஃபி குடிப்பதில் எந்த அளவுக்கு அந்த அளவாக குடிக்கும் பொழுது நன்மை இருக்கின்றதோ அதே போல் தான் டீ, இந்த தேநீரை குடிக்கும் பொழுதும் நம்மளுக்கு வந்து நன்மைகள் வந்து இருப்பதாக சொல்லப்படுகின்றது. டீ குடிப்பதனால் சுறுசுறுப்பு அதிகரிக்கும், சோர்வு நீங்கும். இந்த டீயில் பார்த்தீங்கன்னா பிளாக் டீயாக நீங்கள் குடிக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் வந்து இந்த பால் அந்த மாதிரியான பொருட்களை அதிக அளவில் சேர்த்து நீங்கள் வந்து குடிக்கக்கூடாது. பிளாக் டீயாக எடுத்துக்கொள்ளலாம். எவர் ஒருவர் தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இந்த மாதிரி சரியான அளவில் லிமிட்டாக டீ குடித்து வந்தால் அவர்களுடைய அந்த எலும்பு வலிமை வந்து மற்றவர்களை விட உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதே போல் இந்த இரத்த அழுத்தமும் கட்டுக்குள் இருக்கும். இந்த பிளாக் டீயை எடுத்துக்கொள்வதால் புற்றுநோயின் தாக்கமும் குறையும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு நன்மைகள் இருக்கும் பொழுது எப்படி வந்து அதில் வந்து தீமை உண்டாகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் எதுவுமே வந்து நஞ்சு தான். காஃபி டீயும் அதே போல் தான். இந்த காஃபியில் இருக்கும் காஃபின் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டும் பொழுது உங்கள் உடல்நிலை பாதிப்புக்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. மேலும் பெண்களுக்கு வந்து அந்த இருப்பு இரும்பு சத்தின் அளவு வந்து குறைந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இரத்த சோகை ஏற்படலாம் இந்த அளவுக்கு அதிகமாக காஃபி குடிக்கும் பொழுது. ஏன்னா இந்த காஃபியில் இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள் வந்து இதயத்திற்கு, இதய வால்வுகளுக்கு எதிரானது. இந்த காஃபின் அளவு அதிகமாகும் பொழுது உங்களுக்கு மைக்ரேன் எனப்படும் அந்த ஒற்றை தலைவலியும், சிலருக்கு வந்து தூக்கத்தில் அந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக ஏற்படும். ஒருவித பதட்டம் வந்து அவர்களுக்கு வந்து உண்டாகும். அளவுக்கு அதிகமாக தேநீர் வந்து அருந்தும் பொழுது உங்களுக்கு அந்த பற்களின் அந்த பாதிப்பு, பற்கள் சிதையும் அளவுக்கு உங்களுக்கு வந்து பாதிப்புக்கு இந்த டீ கூட காரணமாக இருக்கலாம். மேலும் இந்த உணவு குழாய் புற்றுநோய் வருவதற்கும் இந்த டீ, அந்த ஒரு தரமில்லாத தேயிலையினால் நீங்கள் தொடர்ந்து அந்த டீ குடிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த உணவு குழாயில் புற்றுநோய் ஏற்படுவதற்கும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். அதனால் காஃபியோ டீயோ ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு முறை குடிப்பது உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அளவுக்கு அதிகமாக குடிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா அந்த காஃபி டீ அந்த இரண்டுடனும் நீங்கள் பால் அல்லது சர்க்கரை கலந்து தான் நீங்கள் வந்து குடிப்பீர்கள். அதனால் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு வந்து அதிகரித்து சர்க்கரை நோய் வருவதற்கும் காரணமாக அமைந்துவிடும். அதனால் பல்வேறு நோய்களும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி இந்த டீ காஃபி தொடர்ந்து குடி குடிப்பதனால உங்களுக்கு வேறு சில நோய்களும் வருவதற்கு காரணமாக கூட இருக்கலாம். அதனால் அளவுடன் இந்த காஃபியையும் இந்த டீயையும் நீங்கள் குடித்து வந்தால் உங்கள் உடம்புக்கு வந்து நல்லது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து குடிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.